தீவு மீட்பில் இடைக்கால தீர்வு தொன்னூற்றொன்பது வருடங்களுக்கான குத்தகை ஒப்பந்தமே. கச்சத்தீவு மீட்கப்படுவதே மீனவர்கள் பாதுகாப்புக்கான நிரந்தர தீர்வு. வின் கடல்சார் சட்ட பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதித்து கடைபிடிக்க வேண்டும். மீனவர்களின் உயிரையும் உணர்வையும் பாதுகாப்பதே ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் தலையாய கடமை. மீனவர்கள் நலன் மற்றும் கச்சத்தீவு சார்ந்த TamizhagaVettriKazhagam பொதுக்குழு தீர்மானம் தந்த அழுத்தம் தமிழ்நாடு அரசை தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடான கச்சத்தீவு மீட்பு மற்றும் மீனவர் பாதுகாப்பு நிலைப்பாடு நோக்கி நகர வைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு இல் கச்சத்தீவு கைவிட்டு போக காரணம் ஆட்சி அதிகாரப்பசி கொண்ட அன்றைய ஆளும் கட்சியான தி மு க தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை ஒன்றிய அரசுகள் இயங்கியதே தி மு க வின் தயவினால்தான். அத்தகைய நிலையில் அப்போதெல்லாம் கச்சத்தீவு விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு இப்போது மட்டும் தனித் தீர்மானம் என்ற கண்துடைப்பு நாடகம் ஏன்? இந்த கேள்வியே தமிழக மக்களிடமும் எழுந்துள்ளது. அன்று முதல் இன்று வரை ஒன்றிய அரசுக்கு வாஞ்சையோடு வருடி கொடுத்து மறைமுக அன்பை வெளிப்படுத்தும் கடிதம் எழுதும் கபட நாடகம் மட்டுமே இந்த வெற்று விளம்பர மாடல் தி மு க அரசின் மாயாஜால வித்தை. அதிகார மையமாக இருக்கும் போதெல்லாம் கைவிட்டுவிட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் இப்போது தனித் தீர்மானம் இயற்றும் கபட நாடக தி மு க அரசின் அந்தர் பல்டி அரசியலை TamizhagaVettriKazhagam கடுமையாக கண்டிக்கிறது. இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக மீனவர்கள் இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டுவிட்டன. குஜராத் போன்ற மற்ற மாநில மீனவர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்றிய அரசு எங்கள் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிடுவது ஏன்? கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஒன்றிய அரசின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் ஒன்றிய பா ஜ க அரசு கச்சத்தீவு மற்றும் தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் பாரபட்சத்துடன் பாராமுகமாகவே இருக்கிறது. எப்போதும் மீனவ நண்பனாகவே உண்மையான உறுதியுடனும் உணர்வுடனும் நிற்கும் TamizhagaVettriKazhagam ஒன்றிய பா ஜ க அரசின் இந்த போக்கை தீர்க்கமாக கண்டிக்கிறது. கச்சத்தீவு மீண்டும் நமது நாட்டுக்குச் சொந்தமாவது மட்டுமே தமிழக மீனவர் பிரச்சினைக்கு ஒரே பரிகாரம் மற்றும் தீர்வு. நிரந்தர தீர்வை எட்டும் வரை இடைக்கால தீர்வாக தொன்னூற்றொன்பது வருட குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும். இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமும் இன்றி நிறைவேற்ற வேண்டும். மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமானதாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு.
நம் கழகத்தின் பொதுக்குழு தீர்மானமும் தீர்க்கமான நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பே. இந்நிலையை நோக்கி நகர சர்வதேச சமூகத்தை ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும். போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு ஒன்றிய பிரதமர் அவர்கள் நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை செல்லும் நம் மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் அவர்கள் கச்சத்தீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயணத் திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது மீனவர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக மீனவர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும். TamizhagaVettriKazhagam த்தின் சார்பாக சமரசமின்றி இவை அனைத்தையும் வலியுறுத்துகிறேன்.